தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
வேலைவாய்ப்பு சந்தையில் 3.9 மில்லியன் சவூதிகள் பதிவு செய்துள்ளனர். சவுதி அரேபியாவுக்கான புதிய வர்த்தக முத்திரை பதிவு வழிகாட்டுதல்களை SAIP ஏற்றுக்கொள்கிறது. சுங்க நடைமுறைகளை எளிமைப்படுத்த ஜட்கா புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. தொழில்துறை மற்றும் சுரங்கத்துறைகளில் மனித திறன் மேம்பாட்டுக்கான உத்தியை அறிவிக்கவுள்ள தொழில் அமைச்சகம். தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் வணிக மாதிரிகளுக்கான சுங்க வரி விலக்குக்கான தேவைகள் அறிவிப்பு.
விரிவான செய்திகள்.
2023ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் முடிவில் சமூக காப்பீட்டுக்கான பொது அமைப்பு மற்றும் சிவில் நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட புள்ளி விவரங்களின்படி சவுதி வேலைவாய்ப்பு சந்தையில் பதிவு செய்துள்ள சவுதி ஆண்கள் மற்றும் பெண்களின் மொத்த எண்ணிக்கை 39,21,321 உள்ளது. 60.1% 23,57,785 ஆண் ஊழியர்களும் 39.9% மொத்தம் 15,63,536 பெண் பணியாளர்களும் உள்ளனர். மொத்த சவுதி பணியாளர்களில் சமூக காப்பீட்டு அமைப்பு மற்றும் விதிமுறைகளின் கீழ் உள்ள சவுதி ஆண் மற்றும் பெண் தொழிலாளர்கள் 68.8% அதிக மதிப்பெண் பெற்றுள்ளனர். ஆண் ஊழியர்களின் எண்ணிக்கை 16,41,761 பெண் ஊழியர்களின் எண்ணிக்கை 10,55,036 உள்ளது. சிவில் சர்வீஸ் மற்றும் அமைப்பு மற்றும் ஒழுங்குமுறைகளின் புள்ளி விவரங்களின்படி சவுதி ஆண்கள் மற்றும் பெண்களின் எண்ணிக்கை 12,24,524 எட்டியுள்ளது. சவுதி ஆண் மற்றும் பெண் ஊழியர்களின் வயது பிரிவையும் தரவு காட்டுகிறது. 6,67,100 பணியாளர்களுடன் 30 முதல் 43 வயது பிரிவினர் மற்ற வயதினரிடையே மிக அதிகமாக உள்ளனர். 35 முதல் 39 வயது பிரிவினர் 6,40,496 பணியாளர்களுடன் 25 முதல் 29 வயது பிரிவினர் 6,29,475 பணியாளர்களுடன் மற்றும் 40 முதல் 44 வயது பிரிவினர் 5,85,734 பணியாளர்களுடன் உள்ளனர். சவுதி அறிவுசார் சொத்துரிமை ஆணையத்தின் இயக்குநர்கள் குழு சவுதி அரேபியா என்ற பெயரை அரசாங்கத்தின் பொதுச் சொத்தாக நியமிக்க முடிவு செய்துள்ளது. இந்த பெயரை உள்ளடக்கிய எந்தவொரு வர்த்தக முத்திரை பதிவு விண்ணப்பமும் புதிதாக அங்கீகரிக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டும். வர்த்தக முத்திரை பதிவுக்கான விண்ணப்பதாரர் ஒரு அரசு நிறுவனம் அல்லது சிறப்பு ஒழுங்குமுறை நிறுவனமாக இருக்க வேண்டும் அல்லது வர்த்தக முத்திரை குறிப்பிடத்தக்க மற்றும் தனித்துவமான ரியல் எஸ்டேட் அல்லது சேவை திட்டத்துடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும்.
சவுதி அரேபியா என்ற பெயர் வர்த்தக முத்திரையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். வர்த்தக முத்திரை பயன்பாடுகள் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். முதன்மை உறுப்பு அல்லது நகரம், பகுதி அல்லது பொது இடத்தின் பெயர் வர்த்தக முத்திரையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். வர்த்தக முத்திரைகளில் இந்த பெயர்களை பயன்படுத்துவது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. Saudi Arabia, Kingdom of Saudi Arabia போன்ற அரபு அல்லது வேறு எந்த மொழியிலும் மாநிலத்தை குறிக்கும் எந்த ஒரு சின்னம் அல்லது பொருள் கொண்ட எந்த ஒரு வர்த்தக முத்திரைக்கும் இந்த விதிகள் பொருந்தும். நகரம், பகுதி அல்லது பொது இடத்தின் பெயரை கொண்ட வர்த்தக முத்திரையை பதிவு செய்ய அதிகாரம் அனுமதித்தது. பதிவு செய்யப்பட்ட வர்த்தக முத்திரை உரிமையாளர் அதன் பயன்பாடு அதன் நகரங்கள், பிராந்தியங்களின் நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்கவோ அல்லது களங்கப்படுத்தவோ இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த வழிகாட்டுதல்களின் கீழ் ஒரு குறிப்பிட்ட பெயரில் வர்த்தக முத்திரையை பதிவு செய்வதற்கு உரிமையாளருக்கு பிரத்யேக உரிமைகளை வழங்குவதில்லை என்று அதிகார சபை வலியுறுத்தியது. புவியியல் குறியீடாக சான்றிதழ், மதிப்பெண்கள் அல்லது கூட்டு மதிப்பெண்கள் பதிவு செய்ய அனுமதிக்கப்படுகிறது. இந்த கட்டுப்பாடுகள் செயலாக்கப்படாத வர்த்தக முத்திரை பதிவு விண்ணப்பங்களுக்கு பொருந்தும். ஜக்காத் வரி விதிப்பு மற்றும் சுங்க ஆணையம் சுங்க நடைமுறைகளை செயல்படுத்த புதிய ஒழுங்குமுறை வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் சுங்க அமைப்பின் செயல்பாடுகள், இறக்குமதி, ஏற்றுமதி மற்றும் சரக்குகளின் போக்குவரத்து ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ள வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கு கல்வி கற்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் சுங்க அனுமதியை எளிதாக்கும் மற்றும் செயல்முறைகளை விரிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் உள்ள அனைத்து தரை, கடல் மற்றும் வான் சுங்க துறைமுகங்கள் முழுவதும் வர்த்தக வசதி முயற்சிகளை ஆதரிக்கிறது. இறக்குமதிக்கு தேவையான ஆவணங்களை குறிப்பிடுவது, சுங்கத்தரவை மாற்றியமைப்பது, பொருட்களை முன்கூட்டியே அனுமதிப்பது மற்றும் அகற்றாதது ஆகியவை புதிய விதிமுறைகளில் அடங்கும். வழிகாட்டுதல்களில் போக்குவரத்து மற்றும் தற்காலிக சேர்க்கை நடைமுறைகள், தனிப்பட்ட சாமான்கள் மற்றும் பயன்படுத்திய வீட்டுப் பொருட்களுக்கான விலக்குகள் அடங்கும். அதன் சேவைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சியில் அதிகார சபையானது அதன் இணையதளத்தில் 130க்கும் மேற்பட்ட வழிகாட்டிகளை வெளியிட்டுள்ளது. இந்த வழிகாட்டிகள் வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கு உதவ விரிவான தகவல்களை வழங்குகின்றன. தொழில்துறை மற்றும் சுரங்கத்துறைகளில் மனித திறன்களை மேம்படுத்துவதற்கான மூலோபாயத்தை தொழில் அமைச்சகம் விரைவில் அறிவிக்கும் என மனித திறன் மேம்பாட்டுக்கான கைத்தொழில் மற்றும் கனிம வளங்கள் துணை அமைச்சர் என்ஜினியர் ஃபாரிஸ் அல் சஹாபி கூறினார். சவுதி மயமாக்கல் துறையில் சமீபத்திய முன்னேற்றங்களை மதிப்பாய்வு செய்வதற்காக அல்ஹார்ஜில் உள்ள உணவு தொழில் நிறுவனத்திற்கு தனது விஜயத்தின் போது அல் சஹாபி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அவருடன் தேசிய தொழில் வளர்ச்சி மையத்தின் உணவுத்துறை தலைவர் ஹலித் அல் ஷஹிரியும் உடன் சென்றார். சவுதி பல்கலைக்கழகங்கள், கல்விக்கூடங்கள் மற்றும் நிறுவனங்களுடன் அமைச்சகம் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளதாக அல் சஹாபி கூறினார். தொழிலாளர் சந்தையில் தேவைப்படும் சில திறன்களுடன், குறிப்பாக நான்காவது தொழில்துறை புரட்சியின் தொழில்நுட்பங்களுடன் பள்ளி பாடத்திட்டங்களை மேம்படுத்துவதற்கான முன்முயற்சிகள் மூலம் தொழில்துறை புரட்சியின் கலாச்சாரத்தை பரப்புவதற்கு தொழில் அமைச்சகம் கல்வி அமைச்சகத்துடன் இணைந்து செயல்படுகிறது என்று அல் சஹாபி கூறினார். நான்காவது தொழில் புரட்சியின் தொழில்நுட்பங்களின் செல்வாக்கு தொழிலாளர்களின் திறன்களை உயர்த்தி அவர்கள் சமீபத்திய திறன்களுடன் ஆயுதம் ஏந்தியிருப்பதை உறுதி செய்தது. தொழில்துறை மற்றும் சுரங்கத்துறைகளில் 2.1 மில்லியன் வேலைகளை உருவாக்குதல், ஊழியர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் அமைச்சகம் தீவிரமாக உள்ளது என்று அல் சஹாபி கூறினார்.
தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் வணிக மாதிரிகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு பெறுவதற்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. விதிமுறைகளின்படி 6 மாதங்களுக்கு குறையாத காலத்திற்கு வெளிநாட்டில் வசிக்கும் சவுதி குடிமக்கள் மற்றும் முதல் முறையாக சவுதியில் வசிக்க வரும் வெளிநாட்டவர்கள் கொண்டு வரும் தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் பயன்படுத்திய வீட்டுப் பொருட்களுக்கு சுங்க வரி விலக்கு அளிக்கப்படும். அவற்றின் தேவைகள் பின்வருமாறு: தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் வீட்டுப் பொருட்கள் தனிப்பட்ட பயன்பாட்டின் வரம்புகளுக்குள் பயன்படுத்தப்பட வேண்டும். விலக்கு பெற தகுதியுள்ள நபரின் வசிப்பிடத்திலிருந்து அவர்கள் வர வேண்டும். வெளிநாட்டினர் தங்கள் வருகை முதல் முறையாக சவுதியில் வசிப்பதாக காட்டுவதற்கு ஆதாரம் வழங்க வேண்டும். தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் பயன்படுத்திய வீட்டு உபயோகப் பொருட்கள் விலக்கு பெறும் நபர் வந்த நாளிலிருந்து 6 மாதங்களுக்குள் சவுதியை அடைய வேண்டும். பல்வேறு போக்குவரத்து வழிமுறைகள் தனிப்பட்ட பொருட்களாக கருதப்படுவதில்லை. சுங்க நடைமுறைகளுக்கான ஒருங்கிணைந்த வழிகாட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகளின்படி பார்சல்கள் மற்றும் தனிப்பட்ட அஞ்சல் விநியோகங்களுக்கும் விலக்கு அளிக்கப்படுகிறது. வணிக மாதிரிகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு அளிப்பதற்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பின்வருமாறு: நிர்வாக விதிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள மதிப்பை நிர்ணயிப்பதற்கான கொள்கைகளின்படி வணிக மாதிரிகளின் சுங்க மதிப்பு சவுதி ரியால் 5000 விட அதிகமாக இருக்கக்கூடாது. பொருட்களின் உரிமையாளர் அல்லது அவரது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியால் வணிக மாதிரி விலக்கு கோரிக்கையை சமர்ப்பித்தல். மாதிரிகளின் அளவு அதிகாரத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு ஏற்ப வணிக ரீதியாக இருக்கக்கூடாது. மாதிரிகள் விற்பனைக்காக இருக்கக்கூடாது. விலக்கு கோரிக்கை தேதியிலிருந்து 6 மாத காலத்திற்குள் அதே வகையின் வணிக மாதிரியானது சுங்க வரியிலிருந்து விலக்கு பெற்றிருக்கக்கூடாது. புதிய விதிமுறைகள் சுங்க நடைமுறைகளை முடித்த பிறகு பொருட்களை அகற்ற அனுமதித்து, மேலும் அது ஆவணப்பட உத்தரவாதங்களுக்கு இணங்க சுங்க கட்டணம் செலுத்துவதை அவை அனுமதித்த நாளிலிருந்து 30 நாட்களுக்கு ஒத்திவைத்தது. மேலும் பின்வரும் நிபந்தனைகளுக்கு இணங்க இந்த சேவைகள் வழங்கப்படும். பொருட்களின் உரிமையாளர் தனது வர்த்தக பதிவு எண்ணுடன் தனது இறக்குமதிகளை பதிவு செய்ய வேண்டும். அவர் சவுதி அரேபியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். மேலும் 12 மாதங்களுக்கு குறையாத காலத்திற்கு மதிப்பு கூட்டப்பட்ட வரி நோக்கங்களுக்காக ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். பிரகடனங்களை சமர்ப்பிப்பதற்கும் ஜகாத் வரி மற்றும் சுங்க கட்டணங்களை செலுத்துவதற்கும் அவரது அர்ப்பணிப்பு. வரி ஏய்ப்பு, கடத்தல் தொடர்பான நிரூபிக்கப்பட்ட வழக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது. இது நிதி தீர்வை தரங்களை சந்திக்கிறது. சரக்கு அனுமதி செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ள அனைவரும் அசல் ஆவணங்களை சுங்க அறிக்கை சமர்ப்பித்த நாளிலிருந்து 5 ஆண்டுகளுக்கு வைத்திருக்க வேண்டும். சுங்க அறிவிப்பை சமர்ப்பிப்பதற்காக அசல் அல்லது மின்னணுவியல் விவரமான விலைப்பட்டியல் இணைக்கப்பட வேண்டும். இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கான விலைப்பட்டியல் சமர்ப்பிக்க முடியாவிட்டால் சட்டம் மற்றும் அதன் நிர்வாக விதிமுறைகளின்படி பொருட்களின் மதிப்பை ஆணையம் மதிப்பிடலாம். புதிய விதிமுறைகள் துறைமுகத்தில் தொழில்நுட்ப அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பங்களில் அல்லது மற்றொரு துறைமுகத்தில் பொருட்களை ஆய்வு செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டால் நில சுங்க துறைமுகங்கள் மூலம் பெறப்பட்ட பொருட்களை சவுதிக்குள் உள்ள சுங்கத்துறைகளுக்கு அனுப்ப அதிகாரத்தை செயல்படுத்துகிறது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.18. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 86.38. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.19. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 323.92. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.10 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 237 ரியால்கள், ஒரு பவுன் 1896 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5855 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 46,840க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.